என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam-த்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை பார்ப்பது நீங்கள் இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள் இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். தேர்தல் தேதி பதினாறாம் தேதி அறிவிச்சாங்க. பதினேழாம் தேதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக தமிழ்நாட்டில் நாட்டில் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகள்லையும் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது இடங்கள்லையும் தனியாக போட்டியிடும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறதாக ஒரு தகவல். திடீரென பிரேமலதா விஜயகாந்த் ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தாங்க? நாற்பது தொகுதிகள்லையும் பிரேமலதா விஜயகாந்த் தனித்து போட்டி போட போறாங்களா? தேமுதிக நாற்பது தொகுதிகள்லையும் தனித்து போட்டி போட போகுதா அப்படின்னு தேமுதிகவுடைய தொண்டர்களே ஒரு அதிர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க. ஏன்னா கடைசியாக அவர்கள் நின்று பெற்ற வாக்குங்கிறது ஒரு விழுக்காடுக்கும் குறைவு. அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரனோட கூட்டணியா சேர்ந்து அவர்கள் பெற்ற வாக்கு அப்படிங்கிறது அரை விழுக்காடுக்கும் குறைவு. அரை விழுக்காடுக்கும் குறைவாக கடைசி தேர்தலில் ஒரு கட்சி வாக்கு பெற்றுட்டு அதுக்கு அடுத்த தேர்தலில் நாங்க யாருடனும் கூட்டணி இல்லை, தனியாகவே நாற்பது பாராளுமன்றத்திலையும் நிற்க போறோம் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு தைரியம் வேணும் இல்லை? தைரியம் வேணும். பிரேமலதா விஜயகாந்த் அப்படிதான் சொல்லியிருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாகி ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது தமிழ்நாட்டு அரசியல் களத்துல. ஏன்னா அதிமுகவுக்கு தெரியும் அவர்களுக்கு எவ்வளவு ஓட்டு இருக்கிறது என்று. அவர்கள் இப்பொழுது தேமுதிகவிற்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒரே ஒரு இன்ப அதிர்ச்சி என்ன அப்படின்னா, கடைசியாக விஜயகாந்துடைய இறப்புல அவருக்கு கூடிய கூட்டம், விஜயகாந்த் அவர்கள் இறப்பின் போது சென்னையில அவருடைய இறப்பிற்கு கூடிய கூட்டம், அந்த கூட்டம் அத்தனையும் ஓட்டா மாறிடும் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நம்புகிறார். எப்படின்னா, லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்துட்டு சென்னையில கூடுனாங்க விஜயகாந்துடைய இறப்பின் போது. இவ்வளவு பெரிய தொண்டர்கள் இன்னும் நம்ம இயக்கத்துல இருக்காங்க அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நம்புறாங்க. ஆனா அப்படி அந்த தொண்டர்கள் அனைவருமே உங்களுடைய இயக்கத்தில் இருப்பவர்களாக இருந்திருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்றத்தில் உங்களுடைய ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆயிருக்கணும், உள்ளாட்சி தேர்தலில் உங்களுடைய வெற்றிகள் கூடி இருக்கணும். இதுவெல்லாம் நீங்க கணக்கு போட்டு பார்க்கணும் இல்லை. சாதாரணமா ஒரு கிராமம், அந்த கிராமத்துல ஒரு இறப்பு ஏற்பட்டுடுச்சுன்னா அந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாரும் வீட்டுக்கு ஒருத்தர் வந்துட்டு அந்த இறப்புல கலந்துருவாங்க. விஜயகாந்துடைய இறப்பில் அவ்வளவு கூட்டம் வந்ததுனால அந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறும்னு பிரேமலதா அவர்கள் எண்ணுவதற்கான காரணத்தை நான் சொல்றேன். அந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுறதா இருந்தா இவனுடைய ஓட் பேங்க் வந்துட்டு இன்னும் அந்த எட்டு விழுக்காட்டு குறையாம இருந்திருக்கணும்.
எட்டு நாலு ஆகி நாலு மூணு ஆகி மூணு ரெண்டு ஆகி ரெண்டு அரை ஆகி போச்சு. ஏன்னா இப்பொழுது அவர்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எப்படின்னா, ஏற்கனவே அவர்கள் வந்துட்டு ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியா இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுல எதிர்கட்சியாக இருந்தாங்க. இந்த ஒரு தகுதியெல்லாம் அந்த கட்சிக்கு இருக்குது. அந்த தகுதி தான் இதுவரைக்கும் அவங்கள மற்ற கட்சிகள் வந்துட்டு அவங்க கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற நிலையை உருவாக்கியிருக்கு. இதை தவிர்த்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எண்ணுவது போல தேமுதிகவிற்கான வலிமை என்பது மிக குறைவு. அதை வந்துட்டு சரியாக கணித்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் செயல்பட்டால் தேமுதிகங்கிற இயக்கம் தமிழ்நாட்டில் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் தோன்றி மறைந்த இயக்கங்கள் பல. அதில் ஒரு சில இயக்கங்கள் மட்டுமே தொடர்ந்து திமுகவை சீண்டிக் கொண்டிருப்பது. அது தேமுதிக இல்லை. தேமுதி திமுகவை சீண்டுகின்ற இயக்கம்னா தமிழ்நாட்டில் ஒன்னே ஒன்று பாமக மட்டும்தான். இப்போ அந்த வேலையை சீமான் செய்கிறாரு, அவ்வளோதான். சீமான் அவர் உண்மையாகவே செய்கிறாரா இல்லை அவர் ஆக்ட் பண்ணுறாரான்னு தெரியல. அது வந்துட்டு இன்னும் அடுத்தடுத்த தேர்தல்களில் தான் தெரியும். ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான பேச்சுக்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால சீமானுடைய அரசியல் திமுகவின் வெற்றிக்கான அரசியலா அல்லது தமிழக மக்களின் எதிர்காலத்திற்கான அரசியலா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இன்று வரையில், ஏனென்றால் இன்றைய சூழ்நிலை வரைக்கும் சீமானுடைய அரசியல் மக்களுக்கானதாக எல்முனை அளவு கூட தென்படலை. சீமான் பக்கத்தில் இருந்தவர்கள் அனைவருமே, சீமானுடைய பக்கத்தில் அமர்ந்திருந்த அனைவருமே சீமானை விட்டு விலகி போயிட்டாங்க. சீமான் இன்னும் எந்த ஒரு அதிகாரத்துக்கும் வரல. சீமானால பெரிதாக தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கல. நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியை எதிர்த்து கேள்வி கேட்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது. இப்படியெல்லாம் சீமான் கட்சியில் இருக்கின்ற சிலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சீமானோ நாம் தமிழர் கட்சியோ மண்ணுக்காகவோ மக்களுக்காகவோ மண்ணுரிமைக்காகவோ மக்களின் நலனுக்காகவோ இதுவரை அவர்கள் செய்த சாதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் புள்ளியில் இருந்து எதுவுமே தொடங்கலை, இன்னும் புள்ளியே வைக்கல. இப்படித்தான் அந்த இயக்கத்தின் பதினைந்து ஆண்டு கால வரலாறு இருக்கிறது. அதனால திமுகவை தமிழ்நாட்டில் வலுவாக எதிர்க்கின்ற இயக்கம், வலுவாக எதிர்த்து அரசியல் செய்கின்ற இயக்கம் பாமக தான். ஏன்னா பாமக திமுகவுடன் கூட்டணி வைத்த வரலாறுகள் உண்டு, இல்லைன்னு மறுக்கல. ஆனாலும் கூட கூட்டணியிலேயே இருந்தா கூட கூட்டணி வேறு, கொள்கைகள் வேறு. திமுகவுடைய கூட்டணி வேறு, திமுகவுடைய மக்கள் எதிர்ப்பு நிலை வேறு. பாமகவின் கூட்டணி என்பது மக்களின் நலன் சார்ந்தது, திமுகவின் கூட்டணி என்பது சுய அரசியல் லாபம் சார்ந்தது.
இப்படிதான் திமுக தன்னுடைய அரசியல் கணக்கை வகுத்து களத்தில் நிற்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது தேமுதிக என்ற ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் இன்னும் சில ஆண்டுகளுக்கு இரண்டு விழுக்காடோ ஒரு விழுக்காடோ அரை விழுக்காடோ, இப்போது தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் என்ற ஒரு இயக்கம் இருக்கிறது. அந்த இயக்கத்திற்கு அரை விழுக்காடு வாக்கு கூட இருப்பது என்பது கேள்விக்குறிதான். அரை விழுக்காடு கூட அந்த இயக்கத்திற்கு இருக்காது. மதிமுகன்னு ஒரு அரசியல் கட்சி இருக்குது தமிழ்நாட்டில். அந்த இயக்கத்திற்கு தலைவர்கள் மட்டும்தான் இருக்காங்க, தொண்டர்கள் யாரையுமே நான் பார்த்ததே இல்லை. அதே போலதான் தமிழ் மாநில காங்கிரஸ், அதே போலதான் ஜான் பாண்டியனுடைய இயக்கம். இதுவெல்லாம் தலைவர்கள் மட்டும் இருக்கிறார்கள். இந்த இயக்கங்களுக்கு தொண்டர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியல. ஏன்னா இப்படிப்பட்ட இயக்கங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கும் பொழுது தேமுதிக சில ஆண்டுகளுக்கு முன்பு எதிர்கட்சி பொறுப்புல இருந்த ஒரு இயக்கம். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ஒரு ஆளும் கட்சி இருக்குதுன்னா அந்த ஆளும் கட்சிக்கு எதிரில் பல எதிர்கட்சிகள் இருக்கணும். ஒரு எதிர்கட்சி பிரதானமான எதிர்கட்சியா இருந்தாலும் கூட அந்த பிரதான எதிர்கட்சிக்கு பக்கத்துல பல எதிர்கட்சிகள் இருந்தால் மட்டும்தான் ஆளும் கட்சியின் மக்கள் விரோத செயலை வந்துட்டு தட்டி கேட்க முடியும். பலதரப்பட்ட குரல்கள் ஆளும் கட்சியின் மீது விழும் பொழுது அந்த கட்சி வந்துட்டு மக்கள் விரோத செயலை செய்வதற்கு கொஞ்சம் அஞ்சும். ஆனால் இப்பொழுது இருக்கிற ஆளும் கட்சி எந்த ஒரு எதிர்கட்சிக்கு அஞ்சுற மாதிரி தெரியல. அந்த அளவுக்கு அவர்களுடைய மாபியா கேங்கை வந்துட்டு பயங்கரமா பில்ட் பண்ணி வச்சிருக்காங்க. சிங்கப்பூர், மலேசியா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா வரைக்கும், யூஎஸ்ஏ வரைக்கும் அவங்களுடைய டீமை வந்துட்டு பில்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது இப்ப இருக்கின்ற இந்த திமுகவை மீண்டும் அதிகார வரம்புக்குள்ள வைக்க கூடாது. அப்படி மீண்டும் இந்த இயக்கத்தை அதிகார வரம்பிலிருந்து அகற்றணும் அப்படின்னா அதற்கு தமிழ்நாட்டில் சில கட்சிகள் வந்துட்டு வலிமை பெற வேண்டிய அவசியம் இருக்கிறது. பாமக வலிமை பெறட்டும், நாம் தமிழர் கட்சி வலிமை பெறட்டும், தேமுதிக வலிமை பெறட்டும். இது போன்று தமிழகத்தில் இன்னும் சில கட்சிகள் கூட வலிமையாக இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, பத்து விழுக்காடு வாக்குகள் ஒவ்வொரு கட்சியும் பெறுகின்ற நிலை ஏற்பட்டா நான்கு கட்சிகள் குறைந்தது ஏழு, ஐந்து, மூன்று, எட்டு விழுக்காடு வாக்குகள் வைத்திருந்தால் அந்த நான்கு கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டணியை போட்டா இரு எந்த ஆளும் கட்சியாக இருக்கின்ற எந்த ஒரு கட்சியும் அவர்களுடைய வெற்றி வாய்ப்பை ஈஸியா சரிக்க முடியும். பிஜேபி, அதுக்காக நான் பிஜேபி வளர்க்கணும்னு சொல்ல மாட்டேன், அதுக்காக நான் காங்கிரஸை வளர்க்கணும்னு சொல்ல மாட்டேன் தமிழ்நாட்டில். காரணம் என்னன்னா பிஜேபி போன்ற காங்கிரஸ் போன்ற இயக்கங்கள் எந்த ஒரு மாநிலத்திற்கும் தேவையற்றது. ஒரு இயக்கம் மத்தியில் ஆட்சி செய்கிறது என்றால் அந்த இயக்கம் மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடாது. அதுதான் மாநிலத்திற்கு உகந்தது. ஒரு மாநிலத்தை நீங்கள் முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்லணும் அப்படின்னா மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற இயக்கம் மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு நிலை இருந்தா கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இருக்காது.
மத்திய அரசு என்ன சொல்லுதோ அதை மாநில அரசு கேட்கணும், அவ்வளவுதான். மாநிலத்துக்கென்று ஒரு அதிகாரம் கிடையாது. மாநில சுயாட்சின்னு நம்ம பேசுறோம், ஆனா மாநிலத்துல எந்த சுயாட்சியும் இல்லை. அத்தனை சுயாட்சி அத்தனை சுய அத்தனை மாநில உரிமைகளையும் மத்திய அரசு இந்திரா காந்தி ஆட்சி காலத்திலே எல்லாத்தையும் கருணாநிதியை அடகு வச்சுட்டு போயிட்டாரு. சமீபத்துல மு க ஸ்டாலின் ஒண்ணு பேசினாரு, அதை கேட்டா எனக்கு அதை கேட்டா எனக்கு சிரிப்பு தான் வருது. பத்து ஆண்டு பத்து ஆண்டு ஆட்சி காலத்தில் பிஜேபி கச்சத்தீவை மீட்பதற்கு என்ன முயற்சிகள் எடுத்தது அப்படின்னு கேட்டாரு பாருங்க ஸ்டாலின். நீங்க கொண்டு போய் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீலங்காக்காரனுக்கு ஒரு தீவை வித்துருவீங்க, அதன் பிறகு நீங்களே போயிட்டு எங்களுக்கு அதை வாங்கி கொடுங்க, எங்களுக்கு அதை வாங்கி கொடுங்கன்னு வர்றவங்க கிட்ட எல்லாம் கேட்டிருப்பீங்களா? காங்கிரஸ்ல நீங்க பத்து வருஷம் கூட்டணியில இருந்தீங்களே, அன்னைக்கு கேட்கறது அன்னைக்கு கேட்கறது மன்மோகன் சிங்க, அன்னைக்கு சோனியாவை கேட்கறது, அன்னைக்கு ராகுல கேட்கறது. நான் பிஜேபி நான் இப்ப பிஜேபிக்கு சப்போர்ட்டா நான் இப்ப பிஜேபிக்கு சப்போர்ட்டா பேசுறேன்னு நினைக்காதீங்க. நியாயமான இந்த நியாயமான குரல் இது. இன்னைக்கு நீ மோடியை பேசுற, மோடி செய்ய மாட்டாரு அது வேற விஷயம், காங்கிரசும் செய்யாது அது வேற விஷயம். ஏன்னா ஒரு சொத்துங்க, என்னுடைய சொத்து நான் ஒருத்தனுக்கு வித்துட்டேன், என்னுடைய அவசர தேவை இருந்தது, என் சொத்தை கொண்டு போய் வித்துட்டேன், வித்து அவன் பேர்ல ரிஸ்ட் வித்து அவன் பேர்ல கிரயம் கொடுத்துட்டேன், விலைகிரயமா வித்து அவன் பேர்ல நான் கிரயம் கொடுத்துட்டேன். ஒரு ஆண்டல்ல இரு ஆண்டல்ல நாற்பது வருஷம் ஆகி போச்சு. இன்றைக்கு நான் வந்துட்டு பணக்காரன் ஆயிட்டேன், இன்னைக்கு எனக்கு வசதி வாய்ப்புகள் வந்துடுச்சு, அதனால நான் இன்னைக்கு வித்துட்டேன், அந்த சொத்தை போய் எனக்கு கொடு அப்படின்னு நான் கேட்டாலையும் அந்த சொத்துக்கு உரிமையை அவன் கொடுக்க மாட்டான். அதே போல நாலு பேரு சொந்தக்காரன் பந்தக்காரன் மாம மச்சான், அவனுக்குடைய அவனுடைய சொந்தக்காரன் பந்தக்காரன் அவனுடைய மாம மச்சான் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பேசினாலும் வாங்கணுமா கொடுக்க மாட்டான். அதுதான் இன்னைக்கு கச்சத்தீவினுடைய நிலைமை. இது சாமானிய மக்களுக்கு புரியணும்னு நான் இந்த விளக்கத்தை கொடுக்கிறேன். இதுதான் கச்சத்தீவினுடைய நிலைமை. அன்றைய காலகட்டத்தில் அன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் திமுகவினுடைய ஆட்சியை காப்பாற்ற வேற வழி இல்லை. கச்சத்தீவு உரிமையை விட்டு கொடுத்தோம் பேசக்கூடாது, வாய் திறந்த ஆட்சி கலைஞ்சிரும். காவிரி உரிமையே பேசக்கூடாது, மீண்டும் ரெனியூல் பண்ணக்கூடாது, பேசின ஆட்சி கலைஞ்சிரும். இந்திரா காந்தி அம்மா விரல நீட்டினாங்க, கருணாநிதி கை கட்டிட்டார். கருணாநிதி கை கட்டினாரு, தமிழர்கள் எல்லாம் உரிமை இழந்தாச்சு. இன்னைக்கு வர்றவன்லாம் ஐயோ குய்யோ ஐயோ குய்யோன்னு கத்தனா, உங்கொப்ப செஞ்ச அநியாயத்தை, உங்கொப்ப செஞ்சு வச்சுட்டு போன அநியாயத்தை இன்னைக்கு நீ கேட்கிற கச்சத்தீவை பத்து வருஷம் ஆச்சே மோடி ஆட்சிக்கு வந்து கச்சத்தீவை மீட்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்துன்னு. நீ பத் நீ பதினெட்டு ஆண்டுகள் மத்திய அரசுல அங்க வகிச்சு ஆட்சி பண்ணீங்களே, அப்போ நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு நாங்க அப்ப நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு நான் கேட்க மாட்டேனா?
மோடி செய்ய மாட்டாரு. நாளைக்கு காங்கிரஸ் வந்தாலும் செய்யாது. இன்னும் இருபது வருஷம் இன்னும் இருபது வருஷம் மோடி ஆட்சியில் இருந்தாலும் செய்ய மாட்டாரு. கச்சத்தீவை கொடுக்க, கச்சத்தீவை உன்னால வாங்க முடியாது. நீ தமிழ்நாட்டு மக்களை கச்சத்தீவை உன்னால வாங்க முடியாது. ஏன்னா கச்சத்தீவை அடுத்தவனுக்கு வித்துட்ட. என்னுடைய மீனவ உறவுகள் இன்ன என்னுடைய மீனவ உறவுகள் என்னுடைய மீனவ உறவுகள் இதுவரையில் ஆயிரக்கணக்கான பேர் உயிர் பலியானான் அந்த கச்சத்தீவால. இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய மீனவ உறவுகளை சுட்டு தள்ளுறான் தண்ணியில. கடல் வெந்நீரா மாறி போகுது. இது கருணாநிதியுடைய இது கருணாநிதி செய்த துரோகத்திற்கு, அவருடைய இது கருணாநிதி குடும்பம் செய்த துரோகத்திற்கு இந்த தலைமுறையிலேயே அந்த பாவம் தீர்ந்துடுமா அப்படின்னா, இந்த தலைமுறையிலேயே அந்த பாவம் தீர்ந்துடுமா அப்படின்னா பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.